காணொளியில் அழிவின் விளிம்பில் இருக்கும் மருத்துவ குணமிக்க 7 மரங்களை பற்றி பார்க்கலாம். வணக்கம். Let nature live one என்கிற எங்களின் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அசோக மரம். பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகளை போக்கும் அசோக மரம் பெண்களின் இனப்பெருக்க மண்டல நலனை பாதுகாக்கிறது. அசீரண கோளாறு, சுரம் முதல் இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், சிறுநீரக கல் மற்றும் புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க அசோக மரம் பயன்படுத்தப்படுகிறது. மரப்பட்டை, இலை மற்றும் பூ ஆகியவை சிறந்த மருத்துவ குணங்கள் கொண்டவை. இன்று அசோக மரம் மிகவும் அரிதாகி இருக்கிறது. ஆபத்தின் விளிம்பில் இம்மரம் இருப்பதற்கான காரணங்கள் மருத்துவ பயன்பாட்டிற்காக அதீதமாக மரம் வெட்டப்படுதல், காடுகள் அழிப்பு, பருவநிலை மாற்றங்கள் ஆகியவை. சுமார் 50 வருடங்கள் வாழக்கூடிய அசோக மரம் அதன் பட்டைக்காக 20 வருடங்கள் ஆனதுமே வெட்டி சாய்க்கப்படுகிறது. வெட்டுவதை தவிர்ப்பதோடு வழிபாட்டு தலங்கள் மற்றும் பூங்காக்களில் மரத்தை நடுவதன் மூலம் அசோக மரத்தை நாம் காப்பாற்றலாம். மருத மரம். மருத மரம் அபாரமான மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த மரம் இருதயத்தை பலப்படுத்தும், சர்க்கரை நோயை போக்க உதவுகிறது. ஒற்றை தலைவலி, தசைப்பிடிப்பு போன்றவற்றிற்கும் மருத மரம் உதவுகிறது. பண்டைய காலத்தில் வீரர்கள் போர்க்களம் செல்லும் முன் மருதத்தின் சாறை அருந்தி சென்றதாக கூறப்படுகிறது. மருத மரத்தின் விதை முதல் பட்டை வரை அனைத்தும் மருத்துவ குணம் நிறைந்தவை. ஆற்றங்கரை ஓரமாய் பெரும்பாலும் வளரும் இம்மரங்கள் ஆறுகளின் மறைவால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதிக அளவில் மருத்துவத்திற்காக வெட்டப்படுவதும் இன்று ஆபத்தை எட்டி பார்க்கும் நிலைக்கு மருத மரத்தை தள்ளியிருக்கிறது. 3. வில்வ மரம். வில்வ மரம் அற்புதமான மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இது அசீரணத்தை போக்குகிறது, நுரையீரலை பலப்படுத்துகிறது, இருதய நலனை பாதுகாக்கிறது, சரும பிரச்சனைகளை போக்க உதவுகிறது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இத்தகைய அற்புத மருத்துவ குணங்கள் கொண்ட வில்வ மரம் இன்று அழியும் ஆபத்தில் இருக்கிறது. காடுகள் அழிப்பு, நகரமயமாக்கல் ஆகியவை வில்வ மரம் அழிவதற்கு முக்கிய காரணங்களாகும். 4. சந்தன மரம். சந்தன மரத்தின் சிறப்புகள் மிகவும் பிரபலமானவை. சளி, சரும பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள் ஆகியவற்றுக்கு சந்தன எண்ணெய் அற்புதமான தீர்வாகும். சரும நோய்கள் மற்றும் சிறுநீர் தொற்றை போக்க இந்த எண்ணெய் உதவுகிறது. புற்றுநோயை எதிர்க்கும் ஆற்றல் சந்தன மரத்திற்கு இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சந்தன மரம் இன்று மிகவும் ஆபத்தான அழியும் நிலையில் இருக்கிறது. அதிக அளவில் வெட்டப்படுவது, சட்டத்துக்கு புறம்பாக மானாவாரியாக வெட்டப்படுவது சந்தன மரத்தை அழியும் அபாயத்திற்கு இட்டுச் சென்றுள்ளது. 5. வேங்கை மரம். நம் மண்ணின் மக்களோடு காலம் காலமாய் பின்னி பிணைந்திருந்த வேங்கை மரம் அற்புத குணமளிக்கும் ஆற்றல் கொண்டது. நோய் தொற்றுகளை போக்க உதவுகிறது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைக்க உதவுகிறது. காயங்களை ஆற்ற உதவுகிறது. வாழ்விடம் அழிந்து போவதாலும் மருத்துவ காரணங்கள் மற்றும் மருத்துவ மர தேவைகளுக்காகவும் வேங்கை மரம் பெரிதளவில் வெட்டி சாய்க்கப்படுகிறது.
6. குங்கிலிய மரம். இது சாம்பிராணி மரம் என்றும் அழைக்கப்படுகிறது. குங்கிலிய மரம் மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை போக்க உதவுகிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மூச்சுக் கோளாறுகளை தணிக்க உதவுகிறது. பருவநிலை மாற்றங்கள், கடுமையான புயல் மற்றும் மண் சரிவு போன்ற இயற்கை காரணங்கள் தவிர வாழ்விடம் அழிக்கப்படுதலும் பெருமளவில் மரங்கள் வெட்டப்படுவதும் இன்று குங்கிலிய மரத்தை அழிவின் விளிம்பிற்கு தள்ளியுள்ளது. சந்தன வேங்கை மரம். நம் மூதாதையர்களின் சிகிச்சை முறையில் தவறாமல் இடம்பெறும் மரங்களில் சந்தன வேங்கை மரமும் ஒன்று. இது செஞ்சந்தன மரம் என்றும் அழைக்கப்படுகிறது. சளி, காய்ச்சல், சரும பிரச்சனைகள், நோய் தொற்று, நீரிழிவு, மூட்டு பிரச்சனைகள், விஷக்கடி, மூலம் மற்றும் அதீத சோர்வு ஆகியவற்றை குணப்படுத்த இம்மரம் உதவுகிறது. இரத்தத்தை சுத்தப்படுத்தவும் இது உதவுகிறது. இத்தகைய சிறப்புகள் பல வாய்ந்த சந்தன வேங்கை மரம் இன்று அழிவின் விளிம்பில் இருப்பதாக IUCN அறிவித்துள்ளது. சட்டத்துக்கு புறம்பாக மரம் வெட்டுதல், மரக்கடத்தல் போன்றவை இந்த மரம் அழிவதற்கான முதன்மை காரணங்களாகும். காடுகள் அழிப்பும் இந்த மரத்தின் நிலையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்த மரங்கள் நம் சுற்றுச்சூழலின் அங்கம் மட்டுமல்ல, நம் பாரம்பரிய அறிவின் அங்கமும் கூட. இந்த மரங்களை இழந்த பின் இவற்றின் மதிப்பை உணர்ந்து பயனில்லை. நம் மரங்களை பாதுகாப்போம், மரம் நடுவோம். மரங்களின் கதைகள் என்றென்றுமாய் தொடரட்டும். நன்றி. இந்த காணொளி பயனுள்ளதாக நீங்கள் கருதினால் இதற்கு லைக் செய்து ஷேர் செய்யவும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஊக்கமும் ஆதரவும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.